குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இந்த mind renewal message mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது இருபது வருஷம் ரிசர்ச்லேருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். இதை இங்கே வர்றவங்க நிச்சயமாக திருப்பி சொல்கிறேன், இங்கே வர்றவங்க வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் இங்கே உட்கார்றீங்க. வந்துட்டு உட்காரும்போது நிச்சயமாக இதில் எதனா பாயிண்ட் எடுத்துக்கிட்டு நோட் பண்ணிட்டு வர்றது நல்லது. என்ன காரணம்னா, நீங்கள் இந்த இந்த பத்து நிமிஷம் கேட்க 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 தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும் போது அதை நோட் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் நம்ம அதை பற்றி பேசுவோம், இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம ஒரு மணி நேரம் செஷன் வச்சுருக்கிறது, வாரத்தில் ஒரு நாள். அந்த வாரத்தில் ஒரு நாள் அந்த செஷன் வரும்போது இந்த வாரம் முழுசாக ஒரு ஒரு பத்து நிமிஷமாக என்ன பேசணும் அப்படின்றத நம்ம விளக்கும்போது உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும். அதனால தான் அதை செய்கிறோம். இதுதான் அந்த சிஸ்டம். அந்த சிஸ்டத்துக்குள்ளே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஆறு மாதத்தில் பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க. அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு செய்யுங்க. இன்ட்ரெஸ்ட் எடுத்து செஞ்சால் தான் உங்களுக்கு அது நன்மை கிடைக்கும். உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறோம். தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நமக்கு ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க கடவுளை பற்றி. ரொம்ப பெரிய தப்பான இன்ஃபர்மேஷன். என்ன இன்ஃபர்மேஷன் தெரியுமா? ரொம்ப பெரிய தப்பான இன்ஃபர்மேஷன். இதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறோம், காலாகாலமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது ரொம்ப பெரிய தப்பான இன்ஃபர்மேஷன். நிறைய எல்லாமே தப்பான இன்ஃபர்மேஷன் தான். நம்ம வேதம் எடுத்து பார்த்தாலே அது அதில் வித்தியாசமாக இருக்குது. எல்லா காரியங்களும் தமிழ் இலக்கியத்தில் பார்த்தாலும் கடவுள் விஷயமே வித்தியாசமாக இருக்குது. ஆ எல்லாத்தையும் பார்த்தா, தொல்காப்பியத்தெலாம் பார்த்தா, வாழ்வியெல்லாம் பார்த்தா வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இங்கே செய்கிறதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. சரிங்களா? சனாதன தர்மம்னு சொல்லிட்டு ரொம்ப கலாட்டா பண்ணுறாங்க. ஆனால் தமிழ் இலக்கியத்தில் தொல்காப்பியத்தில் பார்த்தா சனாதன தர்மம் வேறு. அந்த மாதிரி கடவுளை பற்றியும் நிறைய விஷயங்கள் தப்பு தப்பாக சொல்லிட்டாங்க. தப்பு தப்பாக சொல்லி நம்ம காலாகாலமாக பண்ணிவிட்டு அதை அந்த தப்பை வந்து நம்ம கரெக்ட் பண்ணும்போது நம்மளை தப்பாக பார்க்குறாங்க. <laughs> என்ன பண்ணுறது இவங்கள? அதனால் அதில் ஒரு தப்பான விஷயம் என்ன தெரியுமா? கடவுளை போய் கெஞ்சி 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 கேட்டால் தான் என்ன செய்வார் அப்படின்னு ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்து வச்சுருக்காங்க. உண்மையான கடவுளை, that is உலகத்தை படைச்ச கடவுளை, சரியான உலகத்தை படைச்சி நம்மளெல்லாம் படைச்ச கடவுளை நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை. அவருக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் கேட்காமே அவர் எல்லாமே தருவார். அப்போ உங்களுடைய வேலை என்னென்னா கேட்கறது கிடையாது, கிளைம் பண்ணுறது. கேட்கறதுக்கும் கிளைம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கிளைம் பண்ணுறது என்னென்னா, நான் ஆல்ரெடி இருக்குது, அது நிச்சயமாக இருக்குதுன்னு நீங்கள் ஒரு தடவை கூட சொல்லணும். நிச்சயமாக தருவாருன்னு நீங்கள் ஒரு தடவை கூட சொல்லணும். நிச்சயமாக தந்துட்டாருன்னு ஒரு தடவை கூட சொல்லணும். கெட்ட சக்திக்கு தலைகளை சுற்றியில் அடிக்கிற மாதிரி சொல்லணும். என் கடவுள் யார் தெரியுமா? எல்லாம் தர்ற கடவுள் எனக்கு தருவாருன்னு சொல்லணும். அவ்வளோதான் தவிர கேட்க வேணாம். ஆனால் நமக்கு தப்பாக என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க? இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது, இருபத்தேழாந்தேதி, கொழுக்கட்டை அது இது சுண்டல் எல்லாம் வச்சு கெஞ்சி கூத்தாடினா தான் அவர் என்ன பண்ணுவார்?
ஆ நிறைய பேர் இருக்காங்களே போய் வேண்டுறவங்க, நூறு தேங்காய் ஒடிக்கிறேன், நூறு தேங்காய் உங்களுக்காக ஒடிக்கிறேன் எல்லாம் சொல்லிட்டோன்னா அதில் என்ன நடந்து மேலேருந்து கடவுள் ஏதோ நன்மை செஞ்சார், கொஞ்சம் நன்மை செஞ்சிட்டாருன்னு வச்சுங்களேன், உடனே கொண்டு போய் திருப்பி இதே தப்பு பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த பெரிய தப்புங்க, இது இருக்கிறதுலே பெரிய தப்பு. அவரை வந்து கொச்சப்படுத்துறீங்க. ம் அவர் ஒன்றும் ஒரு அல்பமாக்கிட்டு ஏன்னா கொடுத்தா தான் அவர் கொடுப்பாரு, அவருக்கு என்ன கொடு என்னத்தை கொடுக்குறீங்க நீங்கள்? அவரு அவர் அவர் க்ரியேட் பண்ணது தான் எல்லாமே, அதை கொண்டு போய் கொடுக்குறாங்களாம். இதெல்லாம் வந்து கெட்ட இது தானே, கெட்ட விஷயம் தானே. இந்த மாதிரி கெட்ட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் அதை நம்பியிருக்கிறீங்க. ம் நிறைய மூட நம்பிக்கைகள், நிறைய மூட நம்பிக்கைகள் தலையில் ஏற்றி விட்டாங்க. கடவுள் விஷயத்தில் மூட நம்பிக்கை ஏற்றி விட்டாங்க. அதான் பெரிய பிரச்சனையே. அவர் அற்புதமானவர், பிள்ளையானவர்னு சொல்லும்போது பிள்ளையாரை வந்து சரியாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அப்பா அந்த கடவுளா நம்ம கூட இருக்கிறாருன்னு. ஆ உங்களுக்கு என்ன தெரியுமா? தெரியாதே. பிள்ளையார் கோயிலில் போய் தலை தலையில் இது போட்டுக்கிட்டு தோப்பு கரணம் போட தான் தெரியும், அவ்வளோதானே தெரியும். அவர் கேட்கவே இல்லைங்களே, உங்களை வந்து தோப்பு கரணம் போட்டால் தான் நான் உனக்கு தருவேன்னு சொன்னாரா? நான் பார்த்துப்பேனே, நீ வந்து எனக்கு தோப்பு கரணம் போடணும்னு சொன்னாரா? அவர் சொல்லவே இல்லை. தலையில் கொட்டிக்கிறது, தோப்பு கரணம் போடுறது, அவர் எதெல்லாம சொல்லலையோ அதெல்லாம் போய் செஞ்சுக்கிட்டு அவருக்கு ஒரு உருவத்தையும் கொடுத்துக்கிட்டு யானை தலையும் வச்சுக்கிட்டு எப்படிலாம் ஏமாற்றிட்டாங்க பாருங்க. அது ரொம்ப அநியாயங்க, ரொம்ப ரொம்ப அநியாயமாக இருக்குது. உண்மையாகவே ரிக்வேதத்தில் படிக்கும்போது அவர் என்ன பிரஜாபதின்றது யார், எப்படிப்பட்டவர், எப்படி நமக்காக வாழ்ந்தார், எப்படி நமக்காக தலையை கொடுத்தாரு, எவ்வளோ தியாகம் பண்ணார் நமக்காக அப்படின்றது ரொம்ப தெளிவாக கொடுத்தா, அவர் செஞ்ச நன்மைக்கெல்லாம் நன்றி சொல்லாமல் அவர் அல்பமாக்கி அவருக்கு என்ன நூறு தேங்காய் கொட்டினாதான் வெட்டினாதான் கிடைக்கும், ம் தலையில் கொட்டினாதான் கிடைக்கும், தோப்பு கரணம் போட்டால் தான் கிடைக்கும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தோன்னே நீங்களும் அதே மாதிரி பண்ணி உங்கள் பிள்ளைங்களையும் பண்ணும்போது சில பிள்ளைங்களுக்கு கோவம் வருது, வேறு வேலை இல்லை போமான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆமாம், ஏன்னா நீ அது கிளியராக தெரியுது, ஒரு கடவுள்கிட்ட அப்படிலாம் அப்படிலாம் இருக்க வேண்டி வருமா அப்படின்னு அவனே யோசிக்கிறான். நிறைய பேர் நாத்திகர்கள் ஆனதா அப்படி தான், இதெல்லாம் பார்த்து தான் என்ன கடவுள்டா இது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அந்த மாதிரி நம்ம கடவுள் பேரை கெடுத்துட்டோம், கெடுத்து குட்டிச்சோராக்கி ஓட வச்சுட்டோம் ஜனங்களை. அதனால் நிச்சயமாக அந்த உண்மையை கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்குறோம். அந்த உண்மையை எடுத்துக்கிட்டு நல்லா வாழ பாருங்கள். சும்மா எங்களுக்கு என்ன தெரியும், அதுதான் கரெக்டு, இது என்ன சாமி அப்படிலாம் கேட்காதீங்க. உண்மையை நாங்கள் சொல்கிறது தான் சாமி, உண்மையான கடவுள். தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பிள்ளையார் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு முருகர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடிலாம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயங்களும் உலகத்தில் இருக்க எல்லா புஸ்தகங்களையும் ஆராய்ந்து பிடிச்சி சொன்ன விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். அப்போ எல்லா நன்மையும் கிடைக்கும் அப்படின்னு கிளைம் பண்ணி எடுக்கிறது தான் கடவுள்கிட்ட. அதை விட்டுட்டு ஆ கம்ப்ளைண்ட் பண்ணுறது கிடையாது. போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறது, எனக்கு இப்படி இல்லை அப்படி இல்லை, எனக்கு கொடு இதை கொடு, இந்த மாதிரி பழகிட்டீங்க பாருங்கள். அந்த பழக்கத்தை மாற்றுங்க. கடவுள் அன்பாக சந்தோஷமாக கடவுளோட இருங்க. அவர் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பார். அதையெல்லாம் அனுபவித்து வாழுங்க. யாரெல்லாம் இந்த வாரம் வர வர வரதா இருக்கோ ஒரு மணி நேரம் தயவு செய்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், டைமை சொல்லுங்கள். கொஞ்சம் பேர் இப்போயே சொல்லிட்டீங்க, சொல்லாதவங்க சொல்லிவிடுங்க. ஏன்னா டைம் நீங்கள் ஆல்ரெடி வரதா இருந்தால் கூட டைம் சொல்லுங்கள், நாங்கள் புக் பண்ணணும். ஏன்னா அந்த டைமில் நீங்கள் வருவீங்களான்னு திருப்பி தெரியாது. வேறு யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் கொடுத்துருவோம் டைமை. அதனால் தயவுசெய்து டைமை திருப்பி ரீகன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.